கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐசிசி நடத்தக்கூடிய கிரிக்கெட் போட்டிகள் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்த விஷயம்தான். அதனால் அந்த இதை பற்றி நாம் பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது போட்டி சி குரூப்பில் வெஸ்ட் இண்டீஸுக்கும் உகண்டாவுக்கும் இடையில் நடக்கிற போட்டி. உகண்டாவை சாதாரணமாக மதிப்பிட முடியாது. இருந்தாலும் வெஸ்ட் இண்டீஸ் நடத்துறதுனால வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. உதயம் ஆருடம் ஒன்றா இருக்கிறதும் பொன் அந்த வீட்டில் இருக்கிறதும் வெஸ்ட் இண்டீஸுக்கு சாதகம். உகண்டாவுடைய அதிபதி பொன் வெஸ்ட் இண்டீஸோட தலைமையில் உட்காந்துருக்கனால வெஸ்ட் இண்டீஸை ஒரு ஆட்டு ஆட்டாமல் விடமாட்டாங்க. ஆனால் உகண்டாவை நோக்கி கவிப்பு வர்றது சிறப்பு இல்லை. மதியம் இருக்கிறதுனால வெற்றிக்கும் தோல்விக்குமான பாதை அவங்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் தடுமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உகண்டாவுடைய லாபாதிபதி மந்தன் அது நோக்கி வருவது விரையாதிபதியாகவும் இருக்கிறதுனால சிறப்பு இல்லை. ஆனால் வெஸ்ட் இண்டீஸுடைய லாபாதிபதி உகண்டாவோட தலைமையில் போய் உட்காந்து வெஸ்ட் இண்டீஸே பார்க்குறதுனால இந்த போட்டியில் உகண்டா பயங்கரமான டப் கொடுக்குற மாதிரி வந்தாலும் கூட, ஃபீல்டிங் பவுலிங்கில் டப் கொடுத்தாலும் கூட பேட்டிங்கை வச்சு வெஸ்ட் இண்டீஸ் அணி ஓரளவுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் சிறப்பாகவே இந்த போட்டியில் இருக்குன்னு சொல்லணும். அடுத்த புள்ளி கணக்கு துவங்குவாங்கன்றதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.